அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய முக்கியமான சில அறிகுறிகள் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அறிகுறிகள் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அரசாங்கத்தில் மிகப்பெரிய அதிகாரியாகவோ அல்லது அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய யோகமும் அமைப்பும் இருக்கும் அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு மனுஷன் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னா முதல்ல அவன் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அரசாங்க வேலை. அரசாங்க வேலை ஒரு மனுஷனுக்கு வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, இந்த சொசைட்டியில் நல்ல மரியாதையும் கௌரவத்தையும் செல்வாக்கையும் தரக்கூடிய ஒரு வகையில் இருப்பதாலும், மேலும் அரசாங்க வேலையில் அதீதமான சலுகைகள் இருப்பதாலும் மக்கள் அரசாங்க வேலையின் மீது அதிகமான ஈர்ப்பு இருக்குது. மேலும் இப்படிப்பட்ட அரசாங்க வேலைக்கு சாதாரணமாக கிடைக்காது, கடுமையான போட்டி இருக்குது. கடுமையான முயற்சியும் பயிற்சி இருந்தால் மட்டுமே தான், அதிலும் ஒரு லட்சம் பேருக்கு குறிப்பிட்ட சில நபர்களுக்கு மட்டுமே அரசாங்க வேலை கிடைக்குது. அந்த அளவுக்கு ஹெவி காம்படிஷன். கைஜோதிட முறையில் சில குறியீடுகள் இருக்குது. அந்த குறியீடுகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு அரசாங்கத்தில் மிகப்பெரிய அதிகாரி பதவியோ அல்லது அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. கடுமையான பயிற்சியும் கடுமையான முயற்சியும் இருந்தாலே ஒரு சிலரால் சரியான நேரத்துக்கு சரியான வயதுக்கு அரசாங்கத்தில் வேலைக்கு போக முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும், அவங்க அப்பாவுடைய வேலை அவருக்கு கிடைக்கும். அதே சமயம் ஒரு சிலருக்கு கருணை அடிப்படை பணி கூட சரியான காலத்தில் அவருக்கு கை கொடுக்காது. என்ன மாதிரியான குறியீடுகள் யோகம் இருந்தால் கை ஜோதிட முறையில் இவருக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னா, அரசாங்கம் அப்படின்னாலே நவகிரகங்களை எதை குறிக்கும் அப்படின்னா சூரிய பகவானை குறிக்கும். மேலும் அரசாங்க வேலை அப்படின்னா கிரகங்களில் குரு பகவானையும் குறிக்கும். இந்த இரண்டு கிரகங்களை குறிக்கக்கூடிய கை ஜோதிட முறையில் இருக்கக்கூடிய சில குறியீடுகள் மூலம்தான் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளுடைய மோதிர விரல் இதுதான் சூரியனை குறிக்கக்கூடிய கிரகம். நம்மளுடைய ஆள்காட்டி விரல் இதுதான் குரு பகவானை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சூரியனை குறிக்கக்கூடிய விரலான மோதிர விரலுக்கு கீழே மேடாக இருந்தால் இது வந்து சூரிய மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய மேடு அமைப்பு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே போல குரு பகவானை குறிக்கக்கூடிய விரல் ஆள்காட்டி விரல். இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே குருமேடு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சூரியன் இருக்கக்கூடிய கிரகமான பகுதி மேடாகவும் குரு இருக்கக்கூடிய பகுதி மேடாகவும் உங்களுடைய கையில் மற்ற பகுதியை காட்டிலும் சற்று உயர்வாக இருந்தால் இது சூரியமேடு குருமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு சூரியமேடும் குருமேடும் உயர்வாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மோதிர விரல் கீழே இருக்கக்கூடிய பகுதி சூரியமேடு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த சூரியமேட்டை நோக்கி ஒரு ரேகை எந்தவித இடையூறும் இல்லாமல் ஒரு ரேகை சென்றால் நிச்சயமாக அரசாங்கத்தில் உயர் பதவியுடன் கூடிய ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ரொம்ப கூர்ந்து கவனமாக பாருங்கள், ஒரு ரேகை போகும், அதே போல் அந்த ரேகையில் ஏதாவது ஒரு ரேகை குறுக்கிட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கு கடுமையான ஒரு போட்டியும் சூழ்நிலையும் போராட்டமும் இருக்கும். எந்தவித ரேகையும் குறுக்கிடாமல் தெளிவாக ஒரு ரேகை சூரியமேட்டை நோக்கி மோதிர விரலை நோக்கி சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறியாக குருமேட்டை நோக்கி சூரிய ரேகை சென்றால், அதாவது குருமேடு என்று சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரல் கீழே இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி ஒரு ரேகை செல்வது போல ஒரு அமைப்பு, அந்த திசையை நோக்கி ஒரு ரேகை இருந்தாலே நிச்சயமாக அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய யோகமும் அமைப்பும் உங்களுக்கு உண்டு. நவகிரகங்களின் தலைவர் அப்படின்னு சொல்லப்படுவது சூரிய பகவான். அதே போல நம்முடைய அரசாங்கம் தான் நம்ம அனைத்துக்கும் தலைமை. அந்த தலைமை கொண்ட சூரிய பகவானுடைய அமைப்பும் யோகமும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக அரசாங்கத்தில் உயர் பதவியோ வேலையோ அமைப்பு உண்டு. புதன் கிரகம் ஆதிக்க பெற்ற ஒரு விரல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுண்டு விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுண்டு விரல் கீழ் இருக்கக்கூடிய பகுதியில் முக்கோணம் போன்ற ஒரு வடிவம் இருந்தால் அவங்களுக்கு ஞானமும் திறமையும் பகுப்பாய்வும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க காம்படிட்டிவ் எக்ஸாமில் நல்ல சிறந்த முறையில் செயல்பட்டு வெற்றி அடைவாங்க. இதனால் இவங்களுக்கு மிக உயர்ந்த அரசாங்க பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இவங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுவதற்கு திறமையானவர்களாக திகழ்வார்கள். அதனால் இவங்க அரசு வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இவங்க அரசு வேலையை தவிர மிக உயர்ந்த சம்பளத்தில் எம்என்சி கம்பெனிக்கு ட்ரை பண்ணாங்க, அந்த வேலை கூட கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. குறிப்பாக புதன் மேட்டு கீழே முக்கோணம் போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் இவங்க அரசு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு, அதை விட எம்என்சி கம்பெனியிலும் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு. சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற விரலாக நடுவிரல் சொல்லப்படுகிறது. இந்த சனி கிரகம் ஆதிக்கம் பெற்ற விரலை நோக்கி விதிரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேகை சென்றால் விதிரேகை சனி கிரகம் ஆதிக்கம் பெற்ற நடுவிரலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு யோகமும் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அரசாங்கத்தில் உயர் பதவியும் அரசாங்கத்தில் பணிபுரிவதற்குரிய யோகமும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அஞ்சு விரலில் தலைமைத்துவம் பெற்ற ஒரு விரலாக கட்டை விரல் சொல்லுவாங்க. அந்த கட்டை விரலில் ஏதாவது ஒரு பகுதியில் உள்பக்கமாக ஸ்டார் போன்ற சக்கரம் போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அரசாங்கத்தில் தலைமைத்துவம் தாங்குகிற அளவுக்கு ஒரு பணிபுரியக்கூடிய யோகமும் அமைப்பும் உண்டு. கை ஜோதிட முறையில் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பல்வேறு குறியீடுகளை நம்ம பார்த்தோம். இந்த குறியீடுகள்லாம் நிச்சயமாக உங்கள் கையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் அமைப்பும் உங்களுக்கு உண்டு.
இந்த அளவுக்கு யோகமும் அமைப்பு இருக்குது, நிச்சயமாக எனக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு எந்தவித முயற்சியும் பயிற்சியும் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசாங்க வேலை காலதாமதம் ஆகிடும். அதாவது இருபத்தி நாலு வயசு இருபத்தி ஆறு வயசில் கிடைக்க வேண்டிய அரசாங்க வேலை முப்பத்தி நாலு நாற்பது வயசில் கிடைக்கிற மாதிரி ஆகிடும். நீங்கள் முயற்சியும் பயிற்சியும் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்க வேலை இளம் வயதிலே உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் செட்டில் ஆகும். ஒரு சிலருக்கு இந்த குறியீடும் இந்த அமைப்பும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அரசாங்கத்தில் தான் வேலை கிடைக்கலையே தவிர தனியார் துறையில் பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. நீங்கள் அந்த துறையில் வேலைக்கு சேர்ந்து வாழ்க்கையில் உயர்வதற்கு முயற்சி பண்ணணும். அரசாங்கத்திலே தான் வேலை செய்யணும் அப்படின்னு அடம்பிடிச்சி உங்களுடைய உண்மையான திறமையை நீங்கள் மறந்து செயல்படக்கூடாது. அரசாங்கத்தில் பணிபுரிவது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சி வேலைக்கு போகக்கூடாது. அரசாங்கத்தில் பணிபுரிவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். மக்களுக்கு அரசாங்கம் கொண்டு வர திட்டத்தை எந்தவித நெளிவு சுழிவு இல்லாமல் காலதாமதம் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு கடமை உணர்ச்சியோடு நீங்கள் அரசாங்கத்தில் வேலை செஞ்சீங்கன்னா தான் அந்த அரசு வேலையும் அந்த அரசு வேலைக்குரிய தகுதியும் பெருமையும் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு சொசைட்டியில் நல்ல பேர் கிடைக்கும், நல்லா செல்வாக்காக இருக்கலாம், நல்லா வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் அரசாங்க வேலையில் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் கர்ம பலன் அப்படின்னு ஒன்று இருக்கும். நம்ம எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு விஷயத்துக்காக செய்கிறோமோ அதுக்கான பலன் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம நல்ல அதிகாரத்தில் நல்ல செல்வாக்கில் இருக்கும்போது நம்மளை யாரும் பிடிக்க முடியாதுன்னு நினச்சி நீங்கள் நிறைய தப்பு செய்கிறீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் உங்களுடைய செல்வாக்கும் உங்களுடைய சக்தியும் குறையும் போது நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு செயலுக்கான பாவத்தினுடைய பலன் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் அரசாங்க வேலையில் இருந்தாலும் நல்ல உயர் பதவியில் இருந்தாலும் எந்தவித தப்பும் தவறும் செய்யாமல் மக்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் அனைத்து உதவிகளையும் சரியாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பேரும் பெருமையும் கிடைக்கும். மேலும் கைஜோதிட முறையில் சொல்லிக்கூடிய குறியீடுகள் உங்கள் கையில் இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கடுமையான பயிற்சி இருந்தால் மட்டுமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அரசாங்கத்தில் வேலைக்கு சேர முடியும். அப்படி இல்லைன்னா நிச்சயமாக வாய்ப்பு இருந்தாலும் யோகம் இருந்தாலும் அரசு வேலை கிடைப்பது மிகவும் கடினமாயிடும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.